எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை வணக்கிக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேங்காய் அரிஞ்சு வச்சது போட்டுக்கலாம். வர மிளகாயும் போட்டுக்கலாம். புளியும் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். மிளகா தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கிள்ளி வச்சிருக்கிற புனித கிள்ளி வச்ச புதினா தலையை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். புதினா தலையை நல்லா போட்டு அதை கூட சேர்த்து வணக்கிக்கலாம். பாண்டில் கொஞ்சம் சின்னதாக போயிடுச்சு, நீங்கள் கொஞ்சம் பெரிய பாண்டில் வச்சு செஞ்சுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மைய வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா வணக்கி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா எடுத்தால் புதினா சட்னி ரெடி.
இது கூட உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.